நானே நானே நன்னாம் தானானம் தானே நானா.
பாற்கடலில் பள்ளி கொள்ளும் பாரளந்த மாயவனே பார்த்தீவன் உன்னை அழைத்தேன் வா வா வா.
நானே நானே நன்னாம் தானானே நானே நன்னாம் தானானம் தானே நானா.
செய்யார் கோவேந்தன் நற்கிரியை குடையாய் பீடித்தவனே கோவிலுக்குள்ளானவனே வா வா வா.
ஜெயதன்னானே நானே நன்னாம் தானானே நானே நன்னாம் தானானம் தானே நானா.
செய்யாராயர் பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகிறான் தாலேலோ.
ஜெயதன்னானே நானே நன்னாம் தானானே நானே நன்னாம் தானானம் தானே நானா.
செய்யார் வாய் நிறைய மண்ணை உண்ட மண்டலத்தை காட்டியபின் ஓய்வெடுத்து தூங்குகிறான் தாலேலோ.
ஜெயதன்னானே நானே நன்னாம் தானானே நானே நன்னாம் தானானம் தானே நானா.
செய்யார் ஆபத்து காலம் அதில் ஆதரிக்க வேண்டும் என்னை அர்ஜுனன் நான் உன்னை அழைத்தேன் வா வா வா.
ஜெயதன்னானே நானே நன்னாம் தானானே நானே நன்னாம் தானானம் தானே நானா.
செய்யார்.